ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி Praveen Uttarardh இருக்கக்கூடிய காவ்ய கே ரூப், அதில் ஃபோர்த் கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதில் மேக்ஸிமம் எல்லா கொஷினுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கு. எல்லாமே வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஓகே, இப்போ பார்க்கலாம். ஃபோர்த் கொஷின், साहित्य और विज्ञान का पारस्परिक संबंध स्पष्ट करते हुए दोनों की सीमा निर्धारित कीजिए। இலக்கியம் மற்றும் அறிவியல் இதனுடைய பரஸ்பரம் அது சம்பந்தமான அந்த உறவு, அதை பற்றி வந்து மற்றும் அதனுடைய அந்த எல்லை அப்படின்றது எப்படி இருக்குது அப்படின்றத ஆதாரத்தோட விளக்குங்க. சாகித்ய ஒரு விஞ்ஞான், இலக்கியம் மற்றும் அறிவியல். कवि या लेखक अपने अनुभवों के आधार पर विचारों को सुंदर शब्द विधान से अभिव्यक्त करता है। நம்ம வந்து இலக்கியம்னா எப்படி இருக்கும், எல்லா விஷயங்களையும் வந்து நமக்கே பொதுவாக தெரியும்ல, எல்லா விஷயங்களையும் வந்து ஒரு அழகை காட்டக்கூடியதாக, ஒரு அழகுணர்வை வெளிப்படுத்தக்கூடியதாக அந்த விஷயம் இருக்கும். உள்ளார்ந்த விஷயங்கள், மனது இதயபூர்வமான அப்படி இருக்கும். விஞ்ஞான்றது அப்படி இல்லை. அறிவியல்னால் வந்து இது வந்து இப்படி தான், இது அசிங்கம்னா அசிங்கம் தான், அழகுனா அழகு தான், கெட்டதுன்னா கெட்டது தான் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுதான் வந்து பேஸ். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த கொஷினில் சொல்கிறாங்க. அதற்கான ஆன்சர். ஓகேவா? கவிஞர் அல்லது எழுத்தாளர்கள் வந்து அப்புனே அனுபவம் கே ஆதார் பர், தங்களுடைய அனுபவங்களின்படி விசாரோங்கோ சுந்தர் சப்து, எண்ணங்கள் வந்து ரொம்ப அழகான வார்த்தைகளால் வந்து விதான்சே அபிவியக்து, அழகான வார்த்தைகளின் மூலியமாக அபிவியக்து வெளிப்படுத்துகிறாங்க. இசி அனுபவஜன்ய அபிவியக்தி கோ ஹம் சாகித்ய கஹத்தே ஹே. இந்த அனுபவபூர்வமான ஒரு வெளிப்பாடை தான் நம்ம வந்து சாகித்ய இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். கவி प्रकृति के कार्यकलापों में मानवीय गुणों का अवलोकन करके उसका भावुक वर्णन करता है। கவிஞர் வந்து பிரகிருதி இயற்கையினுடைய அந்த காரியகலாப் அப்படின்னா அதனுடைய செயல்முறைகள், இயற்கையினுடைய செயல்களில் மனிதனினுடைய குணங்களை வந்து கவனித்து அவலோக்கன் கற்கே அதில் வந்து கவனித்து அதை வந்து பாவுக் வர்ணன் உணர்வுபூர்வமாக வர்ணிக்கின்றான். வைஞானிக் ஐசா நஹின் கர்த்தா, ஆனால் அறிவியல் அப்படின்றது அந்த மாதிரி கிடையாது. உஸ்கே லியே மனுஷ்ய ஹட்டி மான்ஸ் ரக்த் ஆதி சே பனா ஏக் ஆகார் மாத்ருகை. அறிவியலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா உஸ்கே லியே மனுஷ்ய ஹட்டி மான்ஸ் ரக்த், மனிதன் வந்து வெறும் எலும்பு மஜ்ஜைகளாலவும் இரத்தத்தாலவும் உருவாக்கப்பட்ட ஒரு வடிவம், ஒரு உருவம். ஏக் ஆகார் ஒரு வடிவம், ஒரு உருவம் தான் அவனை அந்த அறிவியலை பொறுத்த வரைக்கும். कवि के लिए पानी का बरसाना एक सुंदर दृश्य है, लेकिन वैज्ञानिक के लिए वह एक घटना है। கவிஞரை பொறுத்த வரைக்கும் பானி கா பர்சானா மழை பொழிவுதல் அப்படின்றது வந்து அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு அழகான விஷயம். லேக்கின் ஆனால் அறிவியலை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு நிகழ்வு, ஒரு நிகழ்ச்சி.
साहित्य हृदय संबंधी वस्तु है तो விஞ்ஞான் திமாக் சம்பந்தி வஸ்து. அதான் இந்த ஒரே வார்த்தையிலே சொல்லிடுறாங்க இல்லையா? சாகித்ய இலக்கியம் அப்படின்றது இதயம் சம்பந்தமான விஷயம், விஞ்ஞான் அறிவியல் அப்படின்றது மூளை சம்பந்தமான விஷயம், சம்பந்தி வஸ்து. சாகித்ய கா ஸ்வரூப். சாகித்ய கவி யா லேக்கக் கி ரச்சனா ஹை. இலக்கியம் அப்படின்றது ஒரு கவிஞர் அல்லது எழுத்தாளரினுடைய ஒரு படைப்பு. साहित्य एक शाब्दिक वर्णन है जिससे समाज का कल्याण होता है. இலக்கியம் அப்படின்றது வார்த்தைகள் பூர்வமாக, வார்த்தைகளின் மூலியமாக வர்ணிக்கப்படுது. அதில் ஜிஸ்ஸே சமாஜ் கா கல்யாண, இதில் வந்து சமூகத்தினுடைய ஒரு நன்மை பயக்கக்கூடியதாக அது வந்து இருக்குது. कवि या लेखक अपनी मनोवृत्तियों को दूसरों के सामने प्रकट करना चाहता है. கவிஞர் அல்லது எழுத்தாளர் வந்து அப்னி மனோவிருத்தி தன்னுடைய மனப்போக்கு மன எண்ணங்களை வந்து தூஸ்ரோं கே சாம்னே மற்றவர்கள் முன்னிலையில் வந்து பிரகட் கர்னா சாகத்தாக வெளிப்படுத்த விரும்புகின்றான். வஹ் ஜிஸ் பிரகார் கிசி விஷய சே பிரபாவித் ஹோத்தா ஹை உசி அனுபவ் கி அபேக்ஷா தூஸ்ரோं சே பி கர்த்தா ஹை. அவன் வந்து ஜிஸ் பிரகார் எந்த விதத்தில் ஒரு விஷயத்தால் பிரபாவித்து ஹோத்தா தாக்கப்படுகின்றானோ அந்த அனுபவத்தை அபேக்ஷா தூஸ்ரோं சே பி கர்த்தா ஹை அதை வந்து இன்னொருத்தவங்களுக்கும் வந்து அதை கொண்டு சேர்க்கிறான், இன்னொரு அந்த விஷயத்தை வந்து வெளிப்படுத்துகிறான். खिले हुए फूल को देखकर कवि कहता है कि फूल हंसता है, तुरंत वह कह उठता है. பூக்கின்ற பூக்களை பார்க்கும்போது தேக்குக்கர் அவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா பூல் ஹன்ஸ்தாகை, பூ வந்து சிரிக்கின்றது அப்படின்னு சொல்கிறான். உடனே அவன் இந்த மாதிரி தான் கவிதை நடையாக எழுதுறான். ரோனா நஹி பூல் கோ ஆத்தா இஸ்லியே வஹ் சபுகோ பாத்தா. ரோனா நஹி பூல் கோ ஆத்தா, பூக்களுக்கு ரோனா அழுக வராது, இஸ்லியே அதனால் அதை சபுகோ எல்லோருக்கும் பாத்தா பிடிச்சிருக்கு. வஹ் அசுந்தர் கோ சுந்தர் அவர் அஷிவ் கோ ஷிவ் பனானே கி கோஷிஷ் கர்த்தா ஹை. அவன் அழகற்றதை கூட அழகாக காட்ட விரும்புகிறான், அஷிவ் கோ ஷிவ் தீயவற்றை கூட நல்லவைகளாக காட்ட விரும்புகிறான், முயற்சி செய்கிறான். சாகித்ய கா உத்தேசிய பாட்டகோं கே மன் மே ஆனந்த் பர்னா he high. இலக்கியம் அப்படின்றதனுடைய நோக்கம் படிக்கவங்களுடைய மண்மே மனதில் ஆனந்த் பர்னா ஆனந்தத்தை நிரப்ப விரும்புது. யஹி கவி கே ஆத்ம பாவ் கி அபிவியக்தி ஹே. இது ஒரு கவிஞரினுடைய உணர்வு பூர்வமான உள்ளம், அதிலிருந்து உள்ளபூர்வமாக வெளிப்படுத்தப்படக்கூடிய ஒரு வெளிப்பாடாக இருக்கு. யஹி ஆத்ம பாவ் காவிய கோ விஞ்ஞான் மே அழகு கர்த்தா ஹை. இந்த உணர்வு பூர்வமாக அவன் ஆத்மா அதில் உள்ளார்ந்த விஷயங்களை அவன் வெளிப்படுத்துகிற விஷயம் விஞ்ஞான் கே அழகு, விஞ்ஞான் அறிவியலிருந்து மாறுபட்டது, இது வேற. விஞ்ஞான் கா ஸ்வரூப் இப்போ அறிவியலினுடைய இயல்பு. விஞ்ஞான் சப்து கா அர்த் ஹோத்தா ஹை விசேஷ் ஞான்.
விஞ்ஞான் அறிவியல் அப்படின்றதுனுடைய அர்த்தம் என்னென்னா விசேஷ் ஞான். விசேஷ்னா ஒரு ஏதோ எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு சிறப்பான அறிவை பெறுவது தான் அறிவியல் இல்லையா? அதை பற்றின ஒரு துல்லியமான விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு உதவுது தான் வந்து அறிவியல். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த கொஷின் உங்களுக்கு புரியுதுன்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுத்த இந்த விஷயம் புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி Praveen Uttarardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போது நெக்ஸ்ட் பார்க்கலாம். अपने बाहरी साधनों से विज्ञान जिस वस्तु का जैसा अवलोकन करता है वैसे ही वर्णन विज्ञान का काम है. அது अपने बाहरी சாதனம், தனக்கு வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அறிவியல் அப்படின்றது ஜைசா அவலோகன் கர்த்தா எப்படி வந்து பார்க்குதோ வைசாகி அப்படியே வந்து வர்ணிப்பது தான் வந்து அறிவியலினுடைய வேலை. நம்ம கவிஞர்கள் இலக்கியம் அப்படின்றத என்ன பார்த்தோம்? அதாவது வந்து தீயவங்களை கூட நல்லவங்களாக, அழகில்லாத விஷயங்களை கூட அழகாக காட்டுவது தான் வந்து சாகித்யம்னு பார்த்தோம். ஆனால் அறிவியல் வந்து அது எப்படி இருக்கோ அப்படியே, அதுதான் வந்து அறிவியல். வகு இதிவிருத்தாத்மக் ஹோத்தாக, இது வந்து வரலாறு பூர்வமாக அந்த விஷயத்தினுடைய என்னவோ அது சம்பந்தமாக அப்படியே காட்டுவது தான் வந்து விஞ்ஞான். வகு அஷிவ் கோ ஷிவ் யா அசுந்தர் கோ சுந்தர் நஹி பனாத்தா, அதுதான் அது வந்து தப்பாக இருக்கிற விஷயத்த நல்லதா, அழகில்லாத விஷயத்த அழகா அப்படி வந்து பண்ணாது, காட்டாது. வஹ் சீசோं கோ ஜைசே தேக்தா ஹை வைசே he வர்ணன் கர் தேத்தா ஹை. திரும்பவும் அதான் சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பொருளை வந்து அறிவியல் அப்படின்றது ஜைசே தேக்தாக எப்படி பார்க்குதோ வைசேகி அப்படியே வந்து வர்ணிக்கும், வர்ணித்து வழங்கும். விஞ்ஞான் கே लिए सहृदयता या ஆத்மா கே லியே கோயி ஸ்தான் நஹி ஹை. அறிவியலுக்கு வந்து உணர்வுபூர்வமான விஷயம், ஆத்மா உள்ளார்ந்த விஷயம், ஒரு இதய கனிந்த அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எதுவுமே அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு கோயி ஸ்தான் நஹி, அதற்கு இடமே கிடையாது. வஹ் சுந்தரதா கோ பி சின்ன பின்ன கற்கே உஸ்கா விஸ்லேஷன் கர்த்தா ஹை. அது ஒரு அழகான விஷயத்தை கூட சின்ன பின்ன அப்படின்னா அலசி ஆராய்ஞ்சு அதை பிரித்து மேய்ஞ்சிடுவாங்க அப்படிம்பாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி அதை வந்து பிரித்து அதை வந்து பகுப்பாய்வு செய்கிறது தான் வந்து அறிவியல். கிசி கோ ஆனந்த் பிரதான் கர்னா உஸ்கா காம் நஹி. யாருக்கும் வந்து சந்தோஷத்தை கொடுக்கறது அப்படின்றது வந்து அறிவியலினுடைய வேலை கிடையாது. அது எப்படியோ அப்படியே, அதுதான் வந்து அறிவியல். அடுத்து சாகித்ய और விஞ்ஞான் கா துல்நாத்மக் அத்தியன், ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணி அதை பற்றின விஷயத்தை வந்து சொல்கிறாங்க.
சாரி. விஞ்ஞான் கா சேத்ரு நிரீஹ் அவுர் ஜடுவத் பிரகிருதி ஹே. அறிவியல் அப்படின்றதினுடைய அது அந்த இடம் அது எப்படி அப்படின்னா அந்த பிரிவு வந்து ரொம்ப அப்பட்டமாகவும் ஒரு உயிரற்ற ஒரு விஷயமாக, அதாவது வந்து உயிரோட்டம் அப்படின்னா நம்ம வந்து உணர்வு பூர்வமாக ரொம்ப இதயம் கனிந்து இதயபூர்வமாக அப்படின்ற மாதிரியெல்லாம் கிடையாது. அது எப்படி இருக்கோ அதை அப்படியே வந்து வெளிப்படுத்துவது தான் வந்து விஷயம். வஹு மனுஷ்ய கோபி பிரகிருதி கா ஏக் அங்கு ஹி மான்தாக. அவன் மனிதனை கூட இயற்கையினுடைய ஏக் அங்கு ஒரு அங்கமாகத்தான் கருதுது. வஹு மனுஷ்ய கோ அஸ்தி சஜ்ஜா கூன் சே பனா மான்ஸ் கா ஏக் பிண்டு ஹி மான்தாக. நம்ம முன்னாடி படித்த மாதிரி தான், முன்னாடி கொஷின்ஸ்லேயும் படிச்சிருப்போம். அதை தான் வந்து சொல்கிறாங்க. அவங்க அறிவியல் அப்படின்றது வந்து மனிதனை ஒரு எலும்பு மஜ்ஜைகளால் ரத்தத்தால் உருவான ஒரு பிண்டம் அப்படி தான் வந்து கருதுது. காவிய கா சேத்ர மனுஷ்ய கா ஹிருதய ஹை இஸ்லியே வஹு விஷால் அவர் விஸ்திருத் ஹை. காவியம் அப்படின்றது வந்து மனிதனினுடைய இதயம், மனுஷ்யக்கா ஹிருதய இதயமாக அது இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப விஷாலமானதாகவும் பரந்துபட்டதாகவும் இருக்குது. வஹு பிரகிருதி கி ஹர் வஸ்து மே ஆனந்த் அவுர் ஷிவ் கா போத் கர்த்தா ஹை. அது இயற்கையினுடைய ஹர் வஸ்து ஒவ்வொரு பொருளையும் ஆனந்தத்தை மகிழ்ச்சியையும் நல்லதையும் வந்து காட்டுது. உஸ்மே விபத்ஸ் ரஸ் கி அபிவியக்தி மே பி ஆனந்த் கா பாவ் பரா ரஹ்தா ஹை. அது ஒரு அருவருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அது வெறுப்பை காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் கூட அது வந்து ஒரு ஆனந்தமான அந்த உணர்வைத்தான் அது வந்து நிரப்பியிருக்கு. நிஷ்கர்ஷ் இப்போ முடிவுரை. சாகித்ய லோகோं கா கல்யாண और மனோரஞ்சன் கர்த்தா ஹை. இலக்கியம் அப்படின்றது மனிதனுக்கு வந்து ஒரு நலன் பயக்கக்கூடியதாகவும் அவனுடைய ஒரு என்டர்டெயின் அந்த மாதிரி அவனுடைய மனசுக்கு பிடிச்சமான அப்படி தான் வந்து அது இருக்குது. ஆஜ்கல் விஞ்ஞான் அப்னே நயே நயே ஆவிஷ்காரோं से भी लोगों का कल्याण और मनोरंजन करता है. இப்போ வந்து அறிவியல் அப்படின்றது வந்து நயே நயே ஆவிஷ்கார் புதிய புதிய கண்டுபிடிப்புகளின் மூலியமாக மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக சந்தோஷம் அளிக்கக்கூடிய பொருட்களை வந்து கண்டுபிடிக்குது. அதன் மூலியமாக நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். இதே மாதிரி Praveen Uttarardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. साहित्य का क्षेत्र असीमित और विस्तृत माना जा सकता है. இலக்கியம் அப்படின்ற அந்த துறை அந்த பிரிவே வந்து அசீமித் அப்படியே ஒரு எல்லையற்றதாகவும் விஸ்திருத் மானா ஜா சக்தா ஹை ஒரு எல்லையற்ற ஒரு பரந்து விரிந்த அப்படி தான் வந்து கருதப்படுது. Okay friends, bye.